சிதம்பரம் தில்லை நடராஜர் திருக்கோவில் என்பது தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நகரில் அமைந்துள்ள மிகவும் புகழ்பெற்ற சிவ ஆலயமாகும். இந்த கோயில் சிவன் நடனத்திற்கான நடராஜராக வழிபடுகிறார். தமிழ்ச் சைவ இலக்கியங்களில் கோயில் என்றாலே சிதம்பர தலத்தை குறிக்கும் சிறப்பு இருக்கிறது. கோயிலின் வரலாறு: இத்தலம் தில்லை வனம் என அழைக்கப்பட்டு தில்லை மரங்கள் அடர்ந்த பகுதியில் உள்ளதாக கருதப்பட்டது. சோழர்கள் காலத்தில் பத்தாம் நூற்றாண்டு சிறப்பாக கட்டப்பட்டது. பின்னர் பல காலங்களில் பெரும் விரிவாக்கம், சீரமைப்பு அடைந்துள்ளது. சிவ வழிபாட்டிலும் வைணவ திருச்சன்னிதியுடன் கோவிந்தராஜர் இணைந்து அமைந்ததன் மூலம் சிவ வைணவ ஆன்மீக பிணைப்பு குறிப்பிடத்தக்கது. திருக்கோவில் சிறப்புகள்: பஞ்சபூத தலங்களில் ஒன்று ஆகாயம். நான்கு கோபுரங்கள், ஏழு மாடிகள், இடையின் பொன்னம்பலம், சிற்றம்பலம், சிவன் தியானிக்கும் தேர்ந்த இடம். கோயில் முழுவதும் ஆன்மீகத்தை பிரதிபலிக்கும் பல அடையாளங்கள். இருபத்தோர் ஆயிரத்து அறுநூறு தங்க ஓடுகள், மனிதன் விடும் சுவாசம், எழுபத்திரண்டாயிரம் ஆணிகள், நாடி, ஒன்பது வாசல்கள், உடல்வாயில்கள் என உருவ வடிவ அமைப்பிலுள்ள சீரமைப்புகள். சிதம்பர ரகசியம் என்ற ஆழமான தத்துவ ரகசியம் சன்னிதியில் மறைந்துள்ளது. இது அக்ஞான பாலனையும் பரம் உண்மையை பற்றிய ஆன்மீக செய்கையும் கூறுகிறது. விழாக்கள், அனுசரணை: நடன அகங்கைத் தெய்வம் நாட்டியாஞ்சலி சந்நிதியில் உலக நடன கலைஞர்கள் அர்ப்பணிப்பு செய்கிறார்கள். தேரோட்ட விழா, மூலவர் தேரில் வரை வலம் வருதல். கோயிலின் வரலாறு மற்றும் முக்கிய புராண கதைகள். சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயிலின் வரலாற்றும் முக்கிய புராணக் கதைகளும் சங்கம இலக்கியம் முதல் பல்லவ, சோழ, பாண்டிய, விஜயநகர், நாயக்கர் ஆட்சி வரைக்கும் சிறப்பு பெற்றுள்ளன. கோயிலின் வரலாறு: தொடக்க காலத்தில் தில்லை வனம் எனும் அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்திருந்தது. பின்பு சோழர்கள் ஒன்பது முதல் பத்து வரை ஆம் நூற்றாண்டு பெரும்பாலான கட்டுமானங்கள் செய்தனர். முதலாம் பராந்தகவும் ராஜேந்திர சோழனும் இந்த கோயிலுக்கு பொன்கூரை மற்றும் பல மணிக்கள், தங்கம் அளித்தனர். விஜயநகர மற்றும் நாயக்கர் காலத்திலும் கோயில் விரிவாக்கம் பெற்றது. கோயில் நிர்வாகம் பல காலமாக குறிப்பிட்ட தீட்சிதர்கள் கலையமைப்பை வழிபட்டு வந்துள்ளனர். அரசு இந்து அறநிலையத்துறை வழியாக நிர்வாக பராமரிப்பு ஆற்றியுள்ளது. முக்கிய புராணக் கதைகள்: மாத்தியந்தினர் வியாக்கிரபாதர் புராணம். தில்லை வனத்திலே தவம் செய்த மாத்தியந்தினர் மற்றும் வியாக்கிரபாதர் என்ற முனிவர்களுக்கு இறைவன் புலிக்கால் தந்தார். இவர்களின் பூஜைகளுக்கு பெருமை சேர்ப்பதற்காக அவர் சாஸ்திராசன நடனம் ஆடினார். சிதம்பர ரகசியம். கோயிலின் சிற்றம்பல பகுதியில் சிதம்பர ரகசியம் என்ற குறைவான திரை அகற்றப் பெற்று விண்வெளி, ஆகாயம் தான் இறைவனின் உண்மை வடிவமெனும் தத்துவம் அறிவிக்கப்படுகிறது. மாணிக்கவாசகர் மற்றும் ஊமை பெண். இலங்கையிலிருந்து வந்த புத்த மன்னனின் ஊமை மகளை மாணிக்கவாசகர் நடராஜர் அருளால் பேசச் செய்தார் எனும் மாமிய தீர்த்த சுருதி.
பதஞ்சலி வியாக்கிரபாதர் அதிகாரம் கயிலையை விட்டு பூமிக்குள் இறங்கி ஆதிமூலநாதரிடம் தவம் செய்து நடராஜர் நாட்டிய தரிசனத்தை இயற்கையில் நிகழ்த்தினார். தில்லை தலங்களும் பஞ்சபூத தலங்களும். சிதம்பரம் ஆகாய ஸ்பேஸ் தலம் பஞ்சபூத தலங்களில் விரிவாக குறிப்பிடப்படுகிறது. கட்டிடச் சிறப்புகள் மற்றும் ஆன்மீக கருத்துகள். கோயில் கட்டமைப்பு மெய்ப்பத்தியும் தர்ம கட்டமைப்பும் உள்ளதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இருபத்தோர் ஆயிரத்து அறுநூறு தங்க ஓடுகள், எழுபத்திரண்டாயிரம் ஆணிகள், ஒன்பது வாசல்கள், வில்வம், சிற்றம்பலம், சந்திரசபை, ராஜசபை என பல விசித்திர அமைப்புகள் காணப்படுகின்றன.